எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்னைக்கு எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்கன் ஜெயிண்ட் ஸ்னெயில், அதாவது ஆப்பிரிக்க நத்தையை பற்றின பதிவு. இது வந்து ஒரு தீமை தரக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது பயிர்களை வளர விடாது, பயிர்களை தின்னு தின்னே அழிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. இது இந்தியாவுக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர் ஆய்வாளர்களால் கொல்கத்தாவுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்புறம் இந்த கடல் வணிகம் இருக்கு இல்லையா, அதன் மூலியமா இந்தியா முழுவதும் பரவுச்சு, இலங்கை போன்ற நாடுகளுக்கும் பரவுச்சு. இது செடி கொடி எல்லாத்தையும் உணவாக உட்கொண்டு தீமையை விளைவிக்கக்கூடியது. இதை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நம் கைப்படாமல் உப்பு இருந்தால் உப்புக்கல் போட்டு அதுக்கிட்டேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம்.